தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும் என்றெல்லாம் விண்ணப்பித்துக் கொண்டிருக்கிறார் ராமலிங்க அடிகள். யாரிடம் இப்படி அவர் விண்ணப்பித்தார் தெரியுமா? அந்த கந்த கோட்டத்தில் இருக்கும் கந்தவேலிடம்தான். கந்த கோட்டம் என்றால் பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். Chennai பூக்கடை கந்தசாமி கோவில் என்றால்தான் எல்லோருக்கும் தெரியும். எவ்வளவோ கச்சவடம் நடக்கும் இடத்தில் கோவில் அமைந்திருந்தாலும் அந்த ராமலிங்கர் அந்த Chennai யை, அந்த Chennai யில் உள்ள கோவிலை தர்மமிகு Chennai என்றும் கந்த கோட்டத்துள் வளர்தவம் ஓங்கும் கந்தவேல் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கந்தவேலிடம் அவர் விண்ணப்பித்து வேண்டிக் கொள்ளும் வேண்டுதல்களோ அனந்தம். அத்தனை வேண்டுதல்களையும் இந்த கோவிலுக்கு செல்லும் அன்பர்கள் இன்றும் வேண்டிக் கொண்டே செல்கிறார்கள். அத்தனையும் அப்படியே நடந்து விடுவதாகவும் சொல்கிறார்கள். கோவில் பிரதானமான கோவில் இல்லை என்றாலும் பிரபலமான கோவில். அங்கு இருக்கும் மூர்த்திகள் எல்லாம் சின்னஞ்சிறு வடிவங்கள் தான். கோவிலுக்குள் ஒரு மாடத்தில் ராமலிங்க அடிகளாரையும் பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். இந்த கோவிலை விட Chennai யில் இன்று பிரபலமாக பேசப்படுவது வடபழனி ஆண்டவர் கோவில்தான். பூக்கடை கந்தசாமி கோவில் ஏதோ 300-350 வருடங்களுக்கு முன்பான உருவான கோவில்தான். இருப்பினும் சமீபத்தில் ஒரு 100 வருட காலத்திற்குள்ளேயே உருவான கோவில் கோடம்பாக்கம் வடபழனி ஆண்டவர் திருக்கோவில். பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே என்று பாடி காவடி தூக்கி ஆடியவன்தான் தேன் மணக்குது தினை மணக்குது தென் பழனியிலே என்று பாடியிருக்கிறான். உடனே அந்த பழைய பழனியில் உள்ளவனை தென்பழனி ஆண்டவனாக்கி புதிதாக உருவாக்கி இருக்கும் கோடம்பாக்கம் வடபழனி முருகனை பட்டினத்துக்காரர்கள் வடபழனி ஆண்டவனாக ஆக்கியிருக்கிறார்கள், வேறொன்றுமல்ல. அண்ணாசாமி நாயக்கர் என்ற ஒரு பக்தர் திருத்தணிகை முருகனிடத்தும் பழனி ஆண்டவனிடத்தும் ஆறாத காதல் உடையவர். அவர் பழனி சென்றிருந்த பொழுது பழனி ஆண்டவரின் புகைப்படம் ஒன்று வாங்கி வந்து அதை பூஜை அறையில் வைத்து பூஜித்து வந்திருக்கிறார். பூஜை முடிந்தவிடம் அவருக்கு ஆவேசம் வருமாம். அப்பொழுது அவர் என்ன சொன்னாலும் அது அப்படியே நடக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்த நிலையில்தான் பிரபல வியாபாரியான ரத்தினவேல் செட்டியார் இவருடைய சிஷ்யராகி இருக்கிறார். அவரும் துறவரம் பூண்டு அண்ணாசாமி நாயக்கருடன் சேர்ந்து முருகனை வழிபட்டிருக்கிறார். அவர் மிக குறைந்த 35 ரூபாய் அன்றைய காலகட்டத்தில் செலவு செய்து ஒரு சிற்பியை கொண்டு பழனி ஆண்டவரின் திருவுரு ஒன்றை செய்ய வைத்திருக்கிறார். அப்படி உருவான அந்த ஆண்டவருக்கு கோவில் கட்ட இன்னொரு அன்பரும் அங்கு வரவேண்டியிருந்திருக்கிறது. அவர்தான் பாக்யலிங்க தம்பிரான் என்பவர். அந்த கோவிலின் திருப்பணியை ஆரம்பித்து செய்து முடித்திருக்கிறார் அவர். இப்படி மூவரால் உருவாக்கப்பட்ட கோவிலே இன்று பிரபலமாக இருக்கும் வடபழனி ஆண்டவர் கோவில். இந்த கோவிலில் மூலமூர்த்தியாக இருப்பவர் அந்த தென்பழனியில் உள்ளவரைப் போல மெலிந்து தேய்ந்தவர் கிடையாது. நல்ல திடசாரி.
திட சரீரி. அதோடு நிற்கும் ஸ்டைலும் மிக்க அழகு. இவைதான் கண்டார் தம்மனம் கவரும் முண்டிதமாம் சிரித்து அழகும் காண காண கொண்டாக்கத்தக்க திருநீற்று அழகும் கண்டிகையின் கோலச் சீரும் பண்டாய நான்மறை கோவணச் சீரும் கொண்டு வடபழனி மேவும் தண்டாயுத பெருமான் என்று தணிகை மணி செங்கல்வராய பிள்ளை அவர்கள் பாடி பாடி பரவியிருக்கிறார். சரி, Chennai யில் உள்ளவர்களும் Chennai க்கு செல்பவர்களும் அவகாசம் கிடைக்கும் பொழுதெல்லாம் பூக்கடை கந்தசாமி கோவிலுக்கும் கோடம்பாக்கம் வடபழனி ஆண்டவர் கோவிலுக்கும் சென்று முருகனை வணங்கலாம், வந்தித்து வாழ்வும் பெறலாம். இன்று நான் உங்களை அழைத்துச் செல்ல விரும்புவது Chennai க்கு அணித்தேயுள்ள மற்றொரு பிரபலமான முருகன் திருக்கோவிலுக்கு தான். அந்த கோவில்தான் திருப்போரூர் திருக்கோவில். Chennai யிலிருந்து மகாபலிபுரம் என்று வழங்கப்படும் மாமல்லபுரம் செல்லும் வழியில் 36 மைல் தூரத்தில்தான் இந்த திருப்போரூர் அமைந்துள்ளது. இன்று அங்கிருக்கும் திருக்கோவிலும் திருக்குளமும் 350 வருடங்களுக்குள் உருவானவைதான். இருப்பினும் அந்த இடத்தில் ஒரு பழைய முருகன் கோவில் ஒன்று இருந்திருக்கிறது. பல்லவ மன்னர்கள் காலத்திலேயே அந்த கோவில் எழுந்ததாக வரலாறு உள்ளது. 13வது நூற்றாண்டில் பதிவு செய்யப்பட்ட கல்வெட்டில் இந்த ஊர் தொண்டை நாட்டில் ஆமூர் கோட்டத்தில் உள்ள ஜெயங்கொண்ட சோழ மண்டலம் என்று குறிப்புகள் காணப்படுகிறது. விக்கிரம சோழன் ஏற்படுத்திய நிபந்தங்களையும் விஜய கண்டதேவர் நந்தா விளக்குகளுக்காக பொன் கொடுத்ததையும் அறிவிக்கும் கல்வெட்டுக்களையும் பார்க்க முடிகிறது. இப்பொழுது நான் கூறிய அந்த கல்வெட்டுக்கள் எல்லாம் சிதையுண்டு இருக்கிறது தெய்வ யானையார் சன்னதியின் சுவர்களில். இவைகளே இந்த கோவில் புராதனமான கோவில் என்பதற்கு சான்றுகளாக விளங்குகிறது. இந்த ஊருக்கு அந்த நாளிலே சமரபுரி என்ற திருப்பெயர் இருந்திருக்கிறது. இந்த கோவிலை விட இங்குள்ள முருகனை பற்றி சிதம்பர சுவாமிகள் பாடிய திருப்போரூர் சந்நிதி முறை மிக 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 பிரபந்தம், சிறந்த இலக்கிய பிரசித்தி உடையது. இந்த கோவில் திருப்பணி பண்ணியவரும் அவர்தான். மதுரையில் சங்க புலவர் மரபிலே தோன்றியவர் சிதம்பர சுவாமிகள். இளமையிலேயே சிவானுபூதி செல்வராக வளர்ந்திருக்கிறார். விருதாச்சலத்திலே இருந்த குமரதேவரை அடுத்து அவரை குருவாக பெற்றிருக்கிறார். அந்த குமரதேவரோ பேரூர் சாந்தலிங்க சுவாமிகளின் சிஷியர். இப்படி சாந்தலிங்கரது அருளும் குமரதேவருடைய ஆசியும் பெற்று விருதாச்சலத்திலே சமாதி நிலையிலே இருந்த பொழுது வேலவனுடைய மயில் ஒன்று நடனமாடும் திருக்காட்சியை அவர் கண்டிருக்கிறார். குருதாரது கட்டளைப்படி சமரபுரிக்கு வந்து ஒரு பனைமரத்தடியிலே புதைந்து கிடந்த முருகனையும் தேவிகளையும் வெளியே கொண்டு வந்து வணங்கியிருக்கிறார். நோய் தவிர்த்தல் முதலிய அற்புதங்களை இந்த சிதம்பர சுவாமிகள் இந்த பகுதியில் செய்திருக்கிறார். அதனால் பக்த கோஷ்டிகள் பெருகியிருக்கிறார்கள். திண்டிவனத்தை அடுத்த கிளியனூரில் இருந்து ஒரு அம்மையார் தாம் அரும்பாடுபட்டு தேடிய பொன் ஒன்றை சமர்ப்பிக்க, அதோடு Chennai பாளையத்தார் செட்டியார் என்பவர் கொண்டு வந்து கொடுத்த 2 பை வராகன்களையும் வைத்து கொண்டு கோவிலின் திருப்பணியை ஆரம்பித்து கோவிலை சிறப்பாக கட்டி முடித்திருக்கிறார் சிதம்பரம் சுவாமிகள். அதோடு திருக்குளத்தையும் வெட்டியிருக்கிறார். உற்சவவாதிகள் நடத்த வேண்டிய ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார்.
அன்று பரம்பரை பரம்பரையாக நாட்டை ஆண்ட அரச பெருமக்கள் செய்த சீரிய பணியையே முருகன் அருள் கொண்டு ஒரு ஏழை துறவி சிறப்பாக செய்து முடித்திருக்கிறார் என்றால் அது வியப்புக்குரியதுதானே. சரி, இந்த முருகன் கோவிலுக்கு செல்வதற்கு முன்பு அருகில் மலை மேல் உள்ள கைலாசநாதரையும் அவர் துணைவி பாலாம்பிகையையும் தரிசித்து விட வேண்டும். அந்த மலை ஏறும் முன்பு வேம்படி விநாயகர் வேறு வழியை மறித்து கொண்டு நிற்பார். இந்த மூவரையும் தரிசித்துவிட்டு முருகனை தரிசிக்க செல்வோம். மூர்த்தி கிழக்கு நோக்கி இருந்தாலும் பிரதான வாயில் தெற்கு நோக்கியே அமைந்திருக்கிறது இந்த ஆலயத்தில். இந்த வாயிலை கடந்து வெளிப்பிரகாரத்தில் உள்ள கோபுர வாயிலையும் கடந்து முருகன் சந்நிதிக்கு செல்ல வேணும். மூலமூர்த்தி பனைமரத்தடியில் புதைந்திருக்கிறார். அதலால் புற்றிடம் கொண்ட அந்த பெருமானுக்கும் அவர் துணைவியாருக்கும் புனுகு சட்டமே சாத்தி அலங்கரிக்கிறார்கள். இங்கு அபிஷேகம் கிடையாது. உருவங்களும் மொழுமொழுவென்றே இருக்கிறது. இந்த மூலமூர்த்திகளுக்கு பின்னாலே மிகச்சிறிய வள்ளி தெய்வானை சமேதனாக கந்தனை உருவாக்கி நிறுத்தியிருக்கிறார்கள். இந்த கந்தனின் திருக்கரங்களிலே உடம்பிடி குலிசை முதலிய ஆயுதங்கள் கிடையாது. தூக்கிய திருக்கரங்களிலே ஜபமாலையும் கமண்டலமும் காணப்படுகிறது. இங்குள்ள முருகன் பிரணவ பொருள் அறியாத பிரமனை சிறையில் அடைத்த பிறகு தானே சிருஷ்டி தொழிலை மேற்கொண்டிருக்கிறான். அந்த நிலையில் உருவாகி இருக்கிறது இந்த சிற்பங்கள். இங்கே வள்ளியையும் தெய்வானையையும் உடன் வைத்துக் கொண்ட பெருமான் இவர் என்றாலும் அவர்களுக்கு தனித்தனி சன்னதியும் இங்கு அமைத்து கொடுத்திருக்கிறார். இந்த கோவிலில் 24 தூண்களோடு கூடிய ஒரு மிகப்பெரிய மண்டபம் ஒன்று இருக்கிறது. ஒவ்வொரு தூணிலும் ஒரு கையில் கேடயமும் ஒரு கையில் வாளும் உடைய நவ வீரர் முதலியோருடைய உருவங்கள் உண்டு. திருப்போரூர் இது போர் ஊர் அல்லவா? சூரபதுமனின் துணைவர்களான அசுரர்கள் போருக்கு எழுந்த பொழுது அவர்களை இங்குதான் சமர் புரிந்து வென்றிருக்கிறார் முருகப்பெருமான் என்பதுதானே வரலாறு. ஆகையால் தானே சமரபுரி என்று இந்த தலம் அப்பொழுது அழைக்கப்பட்டிருக்கிறது. முருகன் சந்நிதியில் இந்த வீரர்களையெல்லாம் உருவாக்கி நிறுத்தியிருப்பது மிகவும் பொருத்தம்தானே. சிதம்பரம் சுவாமிகள் இப்படியெல்லாம் இந்த ஆலயத்தை சிறப்பாக கட்டி முடித்ததை விட அவர் 726 பாடல்களால் பாடி பரவி முருகனை வழங்கியிருக்கும் திருப்போரூர் சன்னதி திருமுறை மிகவும் சிறப்பானது என்றே நான் சொல்லுவேன். பிள்ளை தமிழ் அலங்காரம், தாலாட்டு, திருப்பள்ளி எழுச்சி கட்டியம் என்றெல்லாம் அந்த பாடல்கள் விரிந்து செல்கிறது. ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கீத்து புரியாத தெய்வமே என்று போரூர் முருகனை கூவி அழைத்திருக்கிறார் ஒரு தரம். பின்னரோ நோயில் தளராமல் நொந்து மனம் வாடாமல் பாயில் இடவாமல் பாவியேன் காயத்தை ஓர் நொடிக்குள் நீக்கி என்னை உன் போரூர் ஐயா நின் சீரடி கீழ் வைப்பாய் தெரிந்து என்றும் அவரிடமே வேண்டியிருக்கிறார். அவர் பாடிய பாடல்களை படிப்பவர்கள் பக்தி பரவசம் அடைவது கண்கூடு. குஞ்சர முகர்க்கு இளைய கோவே கொஞ்சி உமை முத்தமிடு பூவே என்று அவர் கொஞ்சும் தமிழில் முருகனை வர்ணிப்பதில்தான் எத்தனை அழகு. அவகாசமும் ஆர்வமும் உடையவர்கள் சந்நிதி முறை பாடல்களையெல்லாம் பாடி பாடி மகிழலாம், பாராயணமே பண்ணலாம்.
நீண்ட புராண வரலாறோ அல்லது பழைய சரித்திர பிரசித்தியோ இல்லாத இந்த தலத்தை இந்த வரிசையில் சேர்ப்பதற்கு முக்கிய காரணம் ஒன்று உண்டு. இங்குள்ள கோவில் அவ்வளவு பழைய கோவில் அல்ல என்றாலும் அந்த கோவிலுக்குள் இரண்டு பழைய செப்பு சிலை உருவங்கள் இருக்கிறது. அந்த இரண்டு சிலைகளுள் ஒன்று போர் கோலத்தில் வில்லேந்தி நிற்கும் வேலன், மற்றொன்று குருவாய் சிவனுக்கு உபதேசம் செய்த குகன். இரண்டுமே கலை அன்பர்கள் சென்று காண வேண்டிய திருவுருவங்கள். தேவ சேனாதிபதியான கார்த்திகேயன் வில்லேந்தி போருக்கு புறப்பட்ட நிலையை கல்வுருவிலும் திருவையாற்றிலும் திருவண்ணாமலையில் கம்பத்து இளையனார் திருக்கோவிலிலும் நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அதோடு செப்பு சிலை வடிவில் திருவெண்காட்டை அடுத்த சாய்க்காடு சாயாவனேஸ்வரர் திருக்கோவிலிலும் நாம் பார்த்திருக்கிறோம். இந்த மூன்று ஆலயங்களும் நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவேற்றம் செய்திருக்கிறோம். புகைப்படங்களையும் அங்கு இணைத்திருக்கிறோம். அவைகளிலெல்லாம் இல்லாத கம்பீரம் இந்த திருப்போரூரில் உள்ள சிலை வடிவில் இருக்கிறது. ஒரு காலை தரையிலும் மற்றொரு காலை மயிலின் முதுகிலும் ஊன்றி உடலை வளைத்து நிற்பதில் சேனாபதியின் மிடுக்கு தெரிகிறது. சக்திவேல் தாங்கிய ஒரு கரம் போக மற்றொரு வலக்கரம் மயிலின் கழுத்தை வளைத்து நிற்கிறது. இடது கையை வில்லேந்தும் பாணியில் தலைக்கு மேலே உயர்த்தி இருப்பது மிக்க எடுப்பாக இருக்கிறது. வில் என்ற ஒன்று இல்லாமலேயே முகத்தில் ஒரு உக்கிரம், நெஞ்சிலே ஒரு பதக்கம், அரையிலே ஒரு சல்லடம் எல்லாம் உடைய அவன் வானோர் வணங்கும் வில்தானை தலைவன் என்பதை நன்கு எடுத்து காட்டுகிறது. வில்லேந்திய வேலவனது திருவுருவங்களிலெல்லாம் சிறந்த திருவுரு இதுதான் என்று அடித்து நான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு உரு இந்த சமரபுரியில், அதாவது போரூரில் இருப்பது, திருப்போரூரில் இருப்பது மிகவும் விசேஷமே. அடுத்த வடிவமும் மிகவும் அழகானது. சின்னஞ்சிறு பாலன் ஆனாலும் பிரணவத்தின் பொருள் தெரியாது விழித்த பிரம்மனை தலையிலே குட்டி சிறையிலே இருத்திவிட்டு தம் தந்தையாம் இறைவனுக்கே பிரணவ பொருளை விளக்கும் நிலையில் குரு மூர்த்தமாக எழுந்தருளும் கோலம் அல்லவா அது. இந்த நிலையை சுதை வடிவிலே சுவாமி மலையிலே செய்து வைத்திருக்கிறார்கள். அங்கு மைந்தனாக குமரன் முகத்திலே பால் வடிகிறதே ஒழிய குருவாய் இருப்பதிலே உள்ள மிடுக்கு நம்மால் பார்க்க முடியவில்லை. ஆனால் இங்குள்ள மூர்த்தி தாமரை தவசில் இருந்தாலும் மடக்கிய கால் மேலே கையை நீட்டி உபதேச முறையில் ஒரு கையை உயர்த்தி அபயம் அருளும் நிலையில் இருக்கிறது. இதைவிட சிறப்பாக சீடனாக இருக்கும் சிவபெருமானோ கை கட்டி வாய்ப்பொத்தி மகன் செய்யும் உபதேசமே என்றாலும் அதை பவ்யமாக கேட்கும் நிலையையும் நன்றாக உருவாக்கி இருக்கிறான் சிற்பி. அந்த சிற்பிக்கு நாம் தலைவணங்கியே ஆக வேண்டும். இந்த திருவுருவை பார்க்கும் பொழுது பவனந்தி முனிவர் நம் கண்முன் தெரிகிறார். அதாவது இரு என இருந்து சொல் என சொல்லி பருகுவன் அன்ன ஆர்வத்தின் ஆகி சித்திர பாவையின் அத்தக அடங்கி செவிவாயாக நெஞ்சு கலனாக கேட்டவை கேட்டவை விடாது உளத்து அமைக்கும் என்று ஒரு சீடனுடைய நிலையை நன்னூல் இயற்றிய பவனந்தி முனிவர் தெளிவாக கூறியிருக்கிறார். அவர் சொல்லும் இலக்கணத்துக்கு இலக்கியமாக அமைந்த சீடனாக அல்லவா இறைவன் இங்கு இருக்கிறான். இதை பார்த்து பார்த்து அனுபவிக்க வேண்டும். இப்பொழுது நான் கூறிய இந்த இரண்டு வடிவங்களும் எந்த காலத்தில் உருவாக்கப்பட்டவை என்று சொல்லுவார் இங்கு யாரும் இல்லை. சோழர் காலத்து விக்கிரகமாக கூட இது இருக்கலாம். இந்த தலத்திற்கு வந்து முருகப்பெருமானை கண்டு வணங்கி திரும்பும் பொழுது இத்தகைய அரிய சிற்ப வடிவங்களை உருவாக்கிய தமிழகத்து சிற்பிகளுக்கு வணக்கம் செய்துவிட்டு திரும்ப வேண்டும். மாமல்லபுரத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலும், திருக்கழுக்குன்றத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தொலைவிலும், Chennai கேளம்பாக்கத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலும் அருணகிரிநாதரின் திருப்புகழ் பாடல் பெற்ற திருப்போரூர் திருத்தலம் அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்த ஆலயம் தினசரி காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை முழுவதும் நடை திறக்கப்பட்டிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. சொந்த வீடு, நிலம், நிறைந்த செல்வம், நல்ல மனவாழ்க்கை, குழந்தை பாக்கியம், வேலைவாய்ப்பு, கலை உலகில் புகழ், உடல் ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் என்று அனைத்தையும் அருளும் திருப்போரூர் கந்தசுவாமி திருக்கோவிலின் சிறப்புகளை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.